உறவுகளுக்கு வணக்கம். நான் அனிஸ் பாத்திமா, நாம் தமிழர் கட்சியினுடைய மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இப்போ ஒரு கனத்த இதயத்தோடு ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னா, நான் நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து விலகுகிறேன். என்ன காரணம் அப்படின்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னிச்சையாக செயல்படுறாங்க. இதே நான் திமுகவிலேயோ அதிமுகவிலேயோ இருந்திருந்தேன் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை நான் திமுக இருந்திருந்தேன்னு சொன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்னைய கேட்டுதான் வேட்பாளரை முடிவு செய்திருப்பாரு, பொறுப்பாளர்களை முடிவு செய்திருப்பாரு. நான் சொன்னா சரின்னு சொல்லியிருப்பாரு, என்ன தனியாக அழைத்து கேட்டிருப்பார். அதே போல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்னிடம் கேட்டுதான் முடிவு செய்திருப்பாங்க. ஆனா நான் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னிச்சையா முடிவு எடுக்கிறார். என்ன அப்படின்னா, 14 ஆண்டுகளாக அவரே கத்தி மேடை போட்டு முழங்கி கொள்கைகளை முழங்கி அவருடைய பேச்சு அவருடைய தலைமை சரியாக இருக்கும், அந்த தத்துவம் சரியாக இருக்கும் நம்பி நம்ம கட்சிக்குள்ள வந்து அவர் இப்ப செல்லக்கூடிய பாதையில எம்முடைய எதிர்பார்ப்பு ஏதோ நிறைவேறாததுனால நான் கட்சியை விட்டு வெளியே போறேன் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க நினைச்சுக்க வேணாம். அவர் வந்து தன்னிச்சையா செயல்படுறார். அது மட்டும் இல்லாம 2019ஆம் ஆண்டு நான் BSc 2ஆம் ஆண்டு படிக்கும்பொழுது நாம் தமிழர் கட்சியில இணைந்தேன். அதுக்கப்புறம் நான் செந்தமிழன் சீமான் அவர்களை நான் விடுமுறை போட்டு ஒரு நாள் கல்லூரிக்கு விடுமுறை எடுத்து நான் செந்தமிழன் சீமான் அவர்களை பார்க்க போகும்போது அவர் எப்படி நீ வரலாம், நீ போய் முதல்ல கல்லூரிக்கு போ அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாரு. அது வந்து எனக்கு தாங்கணும்னா துயரத்தை கொடுத்துச்சு. நீ வா, நீ வந்து கட்சி வேலை பாரு அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு போய் படி அப்படின்னு சொல்லிட்டாரு. எப்ப பார்த்தாலும் போய் படி, போய் படி, படிப்பு முக்கியம், முதல்ல படிப்பை பாரு, அதுக்கு அப்புறமாட்டி வந்து நீ வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு, கட்சி வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. ஏன்னா சமூக வலைதளங்கள்னாலே வளர்ந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. சமூக வலைதளங்கள் முழுக்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து மாடு மேய்க்க சொல்றாரு, ஆடு மேய்க்க சொல்றாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் என்னன்னா போய் படி, படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு படிக்க அனுப்பி விட்டுட்டாரு. சரி, படிப்பை முடிச்சுட்டு நான் போய் நின்னப்பையும் போய் வழக்கறிஞரா நீதிமன்றத்துல போய் பயிற்சி பண்ணு, பயிற்சி எடு அப்படின்னு சொல்லி அங்கேயும் அனுப்பி வச்சுட்டாரு. இப்பயுமே என்ன சொல்றாருன்னா, ஓய்வு நேரத்துல வந்து நீ கட்சி வேலை பாரு, மற்ற நேரங்கள்ல வந்து உங்களுடைய வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுவுமே வந்து எனக்கு தாங்கும்னா துயரத்தை தருது. அது மட்டும் இல்லாம எப்ப என்னைய சந்திச்சாலும் சரி, படி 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 அப்படின்னு படிக்க சொல்லிட்டே இருக்கிறார். அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல வந்து என்னுடைய மாமா மகனுக்கு வந்து ஒரு 6 வயது தான் ஆகுது. அவனை வந்து நான் மாணவர் பாசறையுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்க சொல்லி அவர்கிட்ட நான் கேட்டேன். அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது வந்து எனக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை தருது. இப்படி தொடர்ச்சியா வந்து அவர் எல்லாமே அவருடைய விருப்பத்துக்கே முடிவு செய்துக்கிறாரு. எதுவுமே வந்து நம்மள்ட்ட கேட்க மாட்டேங்கிறாரு. நம்ம ஒண்ணு போறோம், நான் வந்துட்டு ஒரு சமூக வலைதளங்களை சொல்றதெல்லாம் நம்பி போனா அவர் வந்து என்னன்னா படி, படிப்பு முக்கியம், வேலை முக்கியம், வேலை பாரு அப்படின்லாம் சொல்லி வந்து என்னை படி வேலை பாரு அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறாரு. அது வந்து எனக்கு உண்மையிலேயே தாங்கும்னா துயரத்தை தருது. இப்படி வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவில்லை. மிகுந்த மன வருத்தத்தை தருது எனக்கு. அதனால மிக கனத்த இதயத்தோடு 5 ஆண்டுகள் வந்து கட்சியில தொடர்ச்சியா நான் பயணிச்சிருக்கிறேன்.
ஒரு முறை கூட வந்து அண்ணன் வந்து என்கிட்ட வந்து எதுவுமே கேட்கல. இதே ஐயா ஸ்டாலினாவாக இருந்தாலும் சரி, எடப்பாடி இருந்தாலும் சரி, இவ்வளோ என் காங்கிரஸ் கட்சி ஐயா ராகுல் காந்தியாவே இருந்திருந்தாலும் என்னை அழைச்சி கேட்டிருப்பாங்க, யாரை பொறுப்பாளராக போடணும் அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க. ஆனால் அண்ணன் வந்து ஒரு முறை கூட அப்படி கேட்கல. அது வந்து எனக்கு உண்மையிலேயே தாங்க முடியாத துயரத்தை தருது. போய் பேசு, மேடைகளில் பேசு அப்படிங்கிறாரு. மற்ற கட்சிகளெல்லாம் பெண்களை கீழே உட்கார வச்சுட்டு இது பண்ணும்போது அவர் என்னன்னா போய் மேடைகளில் பேசு, மேடைகளில் முழங்கு அப்படின்னு சொல்லி எல்லா மேடைகள்லையும் ஏற்றி விட்டுட்டே இருக்கிறாரு. அதுவுமே எனக்கு வந்து மிகப்பெரிய வருத்தத்தை தருது. அது எப்படி அவர் அப்படி செய்யலாம், அது ரொம்ப தன்னிச்சையாக செயல்படுறாரு. அதனால வந்து நான் நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து விலகுகிறேன். சன் நியூஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த நியூஸாக இருந்தாலும் சரி, சன் நியூஸ்லாம் நல்லா நியூஸ் கார்டெலாம் போடுவீங்க. தயவு செஞ்சு இதை வந்து நீங்கள் நியூஸ் கார்டில் போடணும் அப்படின்னு உங்களோட தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இல்லை நீங்கள் நேரடியாக பேட்டி எடுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரலாம். என்னுடைய வீடுடைய முகவரி வேணும் அப்படின்னா நீங்கள் நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் யாராவது அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு தந்துருவாங்க. இது போக வாடகை வாயர்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு சிறந்த கண்டென்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மூலமாக உங்களுடைய யூஸ். ஒரு ஒப்புக்காக கூட நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்றது வந்து எனக்கு ரொம்ப கடினமாக இருக்குது. ரொம்ப உண்மையாகவுமே அந்த வார்த்தையை சொல்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆயிரம் அவதூறுகளை அள்ளி வீசட்டும், எத்தனையோ பொய்களை அண்ணன் மீது அள்ளி எறியட்டும், ஆனால் எம்முடைய பயணம், எம்முடைய அரசியல் பயணம் முழுமையாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோடு தான் தொடரும். உங்களுடைய கரங்களை இன்னும் இறுக பற்றிக்கொள்வேன் அண்ணா.
வென்றான் இதயம்.